ஒரு ஹிந்து கீதை தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு முஸ்லிம் குரான் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு கிறிஸ்டியன் பைபிள் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒவ்வொரு இந்திய குடிமகனும் இந்திய அடிப்படை சட்டம் தெரிஞ்சிருக்கணும்.
வணக்கம். சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் ரமேஷ் பேசுகிறேன். இந்த முறை பேச போகிற தலைப்பு பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமான தலைப்பு. ஸ்கிப் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதை பற்றி நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கோம். என்னென்னா, ஒரு சிவில் கேஸ் ஒரு சிவில் கேஸ் அதாவது முனிசிபல் கோர்ட்லேயோ இல்லை சப் கோர்ட்லேயோ இல்லை டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்லேயோ இல்லை ஹை கோர்ட்லேயோ போட்டு ஒரு ஆர்டர் வாங்கிடுறீங்க, ஒரு தீர்ப்பான சொத்தை உங்களுக்கு சுவாதீனம் கொடுக்க சொல்கிறதுக்காக என்ன பண்ணணும், நீங்கள் நிறைவேற்று மனு தாக்கல் செய்ய பண்ணணும். உதாரணத்துக்கு சொல்கிறேன், நான் சொல்ல போகிற வழக்குலேருந்தே சொல்லிடுறேன். ஒரு சேல் அக்ரிமெண்ட் போட்டுக்கிறீங்க, நீங்களும் ஒரு பார்ட்டியும், ஒரு பத்து சென்ட்டோ இல்லை ஒரு ஏக்கரோ ரெண்டு ஏக்கரோ முதல்ல ஆரம்பத்தில் ஒரு அட்வான்ஸ் வாங்கிட்டு இவ்வளோ காலத்துக்குள்ளே அட்வான்ஸ் தொகை கொடுக்குறேன், மீதி தொகையை வாங்கிட்டு அவர் எனக்கு இந்த மூணு மாதத்துக்குள்ளே ஆறு மாதத்துக்குள்ளே இந்த சொத்தை எனக்கு கிரையம் படி பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு அக்ரிமெண்ட் போட்டு அதை ரீச் பண்ணுறோம். அந்த ஒப்பந்தப்படி, சேல் அக்ரிமெண்ட் படி, விக்கிரைய ஒப்பந்தப்படி ஒரு அந்த சொத்தை உங்களுக்கு மீதி பணத்தை வாங்கிட்டு எழுதி கொடுக்க மறுக்கும்போது நாம் வந்து கோர்ட்டில் ஸ்பெசிஃபிக் பெர்ஃபார்மன்ஸ் சூட்டுன்னு சொல்லுவோம் நாங்கள் சிவிலில். அதாவது அந்த போட்ட ஒப்பந்தத்தை அந்த எதிர்பார்ட்டி வந்து நிறைவேற்றி கொடுக்க மாட்டேன்றாரு. அதனால் அப்போ கோர்ட் என்ன பண்ணணுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த சொத்தை வந்து அந்த எதிர்பார்ட்டிக்காக அந்த சொத்தை வந்து உங்களுக்கு எழுதி கொடுப்பாங்க. கோர்ட்டே எழுதி கொடுக்கும் உங்களுக்கு. பாக்கி தொகையை அவர் வாங்கலைன்னா கூட அந்த பணத்தை டெபாசிட் பண்ண சொல்லிவிடுவாங்க கோர்ட் அக்கௌண்ட்டில். பண்ண பிறகு கோர்ட்டே வந்து உங்களுக்கு கிரையத்தை ஒரு ஸ்டாம்ப் பேப்பர்லாம் வர வச்சு அந்த கிரையத்தை எழுதி கொடுத்துருவாங்க. அப்புறம் அப்புறம் நீங்கள் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் நீங்கள் அதை பண்ணிக்கலாம். கோர்ட்டே எழுதி கொடுத்தா அது பெரிய டாக்குமெண்ட்டு, ரிஜிஸ்டர் ஆஃபீஸோட பவர். சொத்தை வந்து ஜட்ஜே உங்களுக்காக எழுதி கொடுப்பார். அதான் ஸ்பெசிஃபிக் சொன்ன. அந்த மாதிரி ஒரு வழக்கில் என்ன நடந்ததுன்றதை நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், நிறைய பேருக்கு யூஸ் பண்ணணும். வாங்க விஷயத்துக்குள்ளே என்ன விஷயம்னு சொல்கிறேன் பாருங்கள், போயிடலாம். சிவில் அப்பீல் நம்பர் முப்பத்தாறு நாற்பது முப்பத்தாறு நாற்பத்தி ரெண்டு பார் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. பெரியம்மாள் டெட், இறந்துடுறாங்க. பெரியம்மாள் இறந்து இறந்தார் மற்றும் சிலர், அவங்க தான் மேல்முறையீட்டாளர். எதிரில் பார்த்தீங்கன்னா வி ராஜாமணி, அவர் தான் வந்து எதிர்மனுதாரர். உச்ச நீதிமன்றம் இந்த வழக்கில் எப்போ தீர்ப்பு கொடுத்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தீர்ப்பு பார்த்தீங்கன்னா எழுபத்தெட்டு பக்கம் இருக்குது. நான் அப்படியே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், போய் பாருங்கள். தீர்ப்பு வந்து ஆறு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கொடுத்துருக்குறாங்க. என்ன பண்ணுறாங்கன்னா, இதில் இதே மாதிரி தான் சேலம் மாவட்டத்தில் நடந்த ஒரு சம்பவம். வாழப்பாடி இருக்கு இல்லையா, சேலம் பக்கத்தில் வாழப்பாடி ராமமூர்த்தின்னு ஒரு முன்னாடி ஒரு மந்திரி இருந்தார், உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், ஆத்தூர் சேலம். அந்த வாழப்பாடியில் ஒரு சொத்து வாங்கிறதுக்கு இவங்களுக்குள்ளே கிரைய ஒப்பந்தம் போட்டுக்கிறாங்க. அறுபத்தேழாயிரம் பணம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது இந்த வழக்கு. கிரையம் போட்டுக்கிறாங்க அறுபத்தேழாயிரம். மீதி பணம் வாங்கிட்டு அந்த சொத்தை இவர் கிரையம் பண்ணி கொடுக்கணும்னு சொல்கிறாங்க நம்ம பார்ட்டிக்கு, இந்த மேல்முறையீட்டாளருக்கு. அவங்க அந்த மாதிரி பண்ணித்தர மாட்டேன்றாங்க. அதுக்கப்புறம் இவங்க ஒரு ஒரு கேஸை ஒன்று போடுறாங்க சேலம் ஏஎஸ்ஜே கோர்ட்டில். கோர்ட்டு வந்து இவங்களுக்கு சாதகமாக அந்த பணத்தை வாங்கிட்டு நீ வந்து கிரையம் பண்ணி கொடுக்கணும்னு ஒரு தீர்ப்பு கொடுக்குறாங்க. அந்த கொடுத்த தீர்ப்பை நிறைவேற்றுறதுக்கு இவருங்க வந்து நிறைவேற்று மனு இபின்னு ஒன்று சொல்லுவாங்க. அது அதை நீங்கள் போட்டிங்கன்னா தான் அந்த சொத்தை வந்து இப்போ கோர்ட்டு உங்களுக்கு எழுதி கொடுத்தா கூட, உங்களுக்காக கிரையப்பத்திரம் எழுதி கொடுக்கும், எழுதி கொடுத்தா கூட அந்த கிரையப்பத்திரம் படி அந்த சொத்தை வந்து உங்கள் உங்கள் சுவாதீனத்துக்கு நீங்கள் எடுத்துக்கணும். இப்போ வீடாக இருக்கலாம், அது இல்லை நிலமாக இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது ஏதாவது வேணால் இருக்கலாம். அந்த சொத்தை நீங்கள் கோர்ட்டு தீர்ப்பு கொடுத்த பிறகு உங்களுக்கு நீதிபதியே அந்த சொத்தை அந்த பார்ட்டிக்காக எழுதி கொடுப்பார். அந்த எதிர் பார்ட்டி எழுதி கொடுக்கலன்னா அவருக்காக எழுதி கொடுத்தா சட்டப்படி சட்டப்பூர்வமான ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் உள்ள கூட பவரானது கோர்ட் எழுதி கொடுக்குறது. அந்த மாதிரி அந்த எழுதி கொடுத்த அந்த தீர்ப்பை நிறைவேற்றத்துக்கு நிறைவேற்றப்படும் பண்ணும் பண்ணும்போது நீதிபதி எழுதி கொடுத்த அந்த சொத்து வந்து உங்களுக்கு கிரையம் வந்து வந்து கொடுத்துட்டு அந்த கிரையம் கொடுத்த விவரம் வந்து சப்ரிஜிஸ்ட்ராருக்கு போய் என்கம்பரன்ஸில் ஏறிடும் ஈஸியில். அந்த மாதிரி மனு தாக்கல் செய்யும்போது எதிர்பார்ட்டி என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெட்டிஷனை போடுவாங்க. இந்த மாதிரி தான் இந்த வழக்கில் பார்த்தீங்கன்னா நிறைய பெட்டிஷன் போட்டிருக்காங்க. இந்த வழக்கு வந்து ஹைகோர்ட்டுக்கு போய் ஹைகோர்ட்லேருந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் முடியறதுக்கு ஏறக்குறைய நாற்பத்தஞ்சு வருஷம் ஆயிருக்கு. கேஸை எப்படி இழுத்துருக்காங்க பாருங்கள். என்ன சொல்கிறாங்க இந்த இதில் எதிர்பார்ட்டி எதிர்பார்ட்டி என்ன பண்ணுறாங்க, இல்லை இறந்துடுறாங்க அவங்க. அதுக்கப்புறம் அவங்க வாரிசுதாரர்கள் வர்றாங்க. படித்து பாருங்கள் தீர்ப்பு ஆங்கிலத்தில் தலையை சுற்றுது அவ்வளோ. எழுபத்தாறு எழுபத்தெட்டு பக்கம் அந்த தீர்ப்பு இருக்குது. முக்கியமான போர்ஷன் மட்டும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். நமக்கு அதான் அதான் வேணும். எங்களை சில பார்ட்டியை நீங்கள் சேர்க்கலை, அவங்களுக்கெல்லாம் நீங்கள் நோட்டீஸ் கொடுக்காம பண்ணிட்டீங்க அப்படின்னு தான் போகிறாங்க. சென்னை உயர்நீதிமன்றமும் சரி இதை வச்சு ஒரு தீர்ப்பு கொடுக்குது. இவங்களுக்கு கிரையம் கொடுக்க போகிற நேரத்தில் நிறைவேற்று மனு கொடுக்கும்போது அது தடங்களுக்காக ஒரு இவங்க ஒரு மனு தாக்கல் செய்கிறாங்க. அதை வச்சுக்கிட்டு நிறுத்திடுது. ஹைகோர்ட்டும் ஒரு ஒரு சரியான தீர்ப்பு கொடுக்காம ஒரு தவறான தீர்ப்பை தான் கொடுத்துருந்து உச்சநீதிமன்றம் சொல்லுது, நான் சொல்லலை. அதுக்கப்புறம் இது அப்பீல் போகும்போது தான் வந்து சொத்தை இவங்களுக்கே கிரையம் கொடுக்க சொல்லி உச்சநீதிமன்றம் சொல்லிவிட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன என்ன சொல்ல வராங்கன்னு நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த தடங்களுக்கு எப்படி பண்ணுறாங்கன்றதை பாருங்கள். தடங்களுக்கு எப்படி மனு போடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆ சிபிசி உரிமையியல் விசாரணை முறை சட்டம் பிரிவு நாற்பத்தி ஏழு, அதில் தான் மனு போடுவாங்க. அது என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பிரிவு நாற்பத்தி ஏழு தீர்ப்பாணை நிறைவேற்றும் நீதிமன்றத்தால் முடிவு முடிவு செய்யப்பட வேண்டிய பிரச்சனை. ஒன்று, தீர்ப்பாணை பிறப்பிக்கப்பட்ட உரிமை வழக்கின் தரப்புகளிடையே அல்லது அவர்களுக்கு சார்பாளர்களிடையே எழுகின்ற எழுகின்றவையும் தீர்ப்பாணையை நிறைவேற்றுதல், ஒழித்தல் அல்லது தீர்த்தல் சம்பந்தமான எல்லை எல்லா பிரச்சனைகளும் தீர்ப்பாணை நிறைவேற்றும் நீதிமன்றத்தால் தீர்மானிக்கப்படுதல் வேண்டும். ஆனால் தனிப்பட்ட ஒரு உரிமைக்கு மூலமாக அன்று அப்படின்னு சொல்லுது. அப்படி ஒரு டீட்டெயிலாக வந்து சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு பிரச்சனை போட்டு இதோட என்ன பண்ணுவாங்க, order twenty one rule one nought ஒனில் போட்டுருவாங்க, இதை சேர்த்து போட்டுருவாங்க. அதான் உரிமை கோரிக்கை. இதில் வந்து அவர் மட்டும் பார்ட்டி இல்லை, நானும் பார்ட்டி, அதனால் என்னையும் கேட்டுட்டு தான் அந்த சொத்தில் எனக்கும் உரிமை இருக்குது. இதெல்லாம் எப்போ தீர்ப்பெல்லாம் கொடுத்து முடிச்சிருவாங்க. நீங்கள் நிறைவேற்று மனு போடும்போது நானும் தான் பார்ட்டி, எனக்கு தான் இதில் உரிமை இருக்குது, எனக்கு நோட்டீஸ் கொடுக்காது, இதை பண்ணக்கூடாது இப்படின்னு ஒரு பிரச்சனை போட்ட உடனே கோர்ட்டு வந்து என்ன பண்ணும், அப்படியே பிரச்சனை வாங்கி வச்சுட்டு வாய்தா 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 வாய்தான்னு போடுவாங்க. வருஷ கணக்கில் ஈத்துட்டே போவோம். நீங்கள் தீர்ப்பு வாங்கிவிடுவோம், ஆனால் தீர்ப்பை நிறைவேற்றி சொத்தை நீங்கள் சுவாதீனம் எடுக்கிறதுக்குள்ளே ஒரு ஒரு தலைமுறை ரெண்டு தலைமுறையே போயிடும். இப்படி தான் ஈத்துக்கிட்டே இருந்தது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் நாங்கள் ஒரு வீடியோ போட்டிருக்கோம், ஏற்கனவே பாருங்கள், டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் வேணாலும் கொடுக்குறோம். ராகுல் ஷான்னு ஒரு கேஸில் உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நிறைவேற்று மனு வழக்குகள் எக்ஸிக்யூஷன் பெட்டிஷன் எதாக இருந்தாலும் சொத்தை சுவாதீனம் நீங்கள் எடுத்துக்கிறதுக்கு ஒரு மனு போட்டால் மனு போட்ட தேதியிலிருந்து ஆறு மாதத்துக்குள்ளே அதை வந்து நிறைவேற்றி திருப்பி கேஸை முடித்து சொத்தை உங்களுக்கு சுவாதீனம் கொடுத்து முடிச்சிடணும். சப்போஸ் கொஞ்ச நாள் அதை எக்ஸ்டெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சா அதுக்கான காரணத்தை ரெக்கார்ட் பண்ணிட்டு வேணால் நீட்டிக்கலாமே தவிர கண்டிப்பாக அந்த கேஸை முடிச்சே ஆகணும். அது இல்லாமல் வேறு என்ன நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கேன், என்னென்னு பார்த்தீங்கன்னா order twenty one rule twenty two C P C எடுத்து படித்து பாருங்கள். ஒரு தீர்ப்பு கொடுத்ததுலேருந்து ரெண்டு வருஷத்துக்குள்ளே சொத்தை சுவாதீனம் கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் ஒரு கோர்ட்டில் அதே எந்த தீர்ப்பு கொடுத்ததோ உங்களுக்கு அசல் வழக்கில் அதே கோர்ட்டில் நீங்கள் இபி நிறைவேற்று மனு இபி போடும்போது எக்ஸிக்யூஷன் அப்ளிகேஷன் போடும்போது எதிர் சைடுக்கு நீங்கள் நோட்டீஸ் மறுபடியும் கொடுக்கணும்னு அவசியமே இல்லை. டைரெக்டாக சொத்தை நீங்கள் சுவாதீனம் எடுத்துக்கலாம். அதை பற்றி இதில் தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க உச்சநீதிமன்றம். என்ன பண்ணுறாங்கன்னா, நீங்கள் மனு இபி போட்ட உடனே பதில் போடுங்க கவுண்டர்னு சொல்லி போட்டு ரெஸ்பாண்டன்ஸ் அப்பியரன்ஸ்ன்னு சொல்லி இங்கேருந்து தேவையில்லாமல் கீழமை நீதிமன்றங்கள் ஒரு நோட்டீஸ் அனுப்புவாங்க. அது அவர் ஒரு அப்ஜெக்ஷன் போடுவார், அப்படி இழுத்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே ராகுல் ஷா ஒரு வழக்கில் நிறைவேற்று மனு தாக்கல் செஞ்ச தேதியிலேருந்து ஆறு மாதத்துக்குள்ளே இந்தியாவில் இருக்கிற எல்லா கீழமை நீதிமன்றங்களும் அந்த வழக்கில் முடித்தோன்னு ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் ஒரு டைரக்ஷன் கொடுத்தது. அதை யாரும் ஃபாலோ பண்ணல. இப்போ இந்த கேஸில், இந்த பெரியம்மாள் கேஸில் அந்த தீர்ப்பை சுட்டி காட்டி ஒரு ஒரு தீர்ப்பை கொடுத்துருக்காங்க. என்னங்க இதனால் என்னங்க நடந்துட போகுது அப்படின்னு நினைக்கக்கூடாது. ரொம்ப ஒரு பொடி வச்சுக்கிறாங்க இதில், தலையெழுத்து ஏமாற்றவே முடியாது. என்ன சொல்கிறாங்க, அந்த போர்ஷனை மட்டும் படிச்சுட்டு உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்க. லாஸ்ட் பேராகிராஃப் எழுபத்தெட்டு பக்கத்தில் எழுபத்தாறாவது பக்கம் சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்கு பாருங்க. எத்தாவது பக்கம், எழுபத்தாறாவது பக்கத்தில் சொல்கிறாங்க, the mandatory direction paragraph எழுபத்தி நாலு, the mandatory direction contained in para forty two point twelve in Rahul Shah supra requiring the execution proceedings to be completed within six months from the date of filing has been reiterated by this court in its order Bhojraj George and versus Goyal Education and Welfare Society and others, special leave petition civil number nineteen six fifty four of two thousand twenty two. அப்படின்னா மனு தாக்கல் செஞ்சதுலேருந்து ஆறு மாதத்துக்குள்ளே முடிக்க சொல்லி ஏற்கனவே இந்த வழக்கில் உச்சநீதிமன்றம் நாங்கள் உத்தரவு போட்டிருக்கோம். பேராகிராஃப் எழுபத்தஞ்சு, in the view of the aforesaid we direct the all the high courts across the country to call for the necessary information from their respective district judiciary as regards pendency of the execution petitions. Once the data is collected each of high courts, the High Court shall thereafter proceed to issue administrative order or circular directing their respective district judiciary to ensure that the execution petitions pending in various courts shall be decided and disposed of within the period of six months without fail. Otherwise, the concerned proceedings officer would be answerable to the High Court on this administrative side. Once the entire data along with the figures of pendency and disposal thereafter is collected by the all the High Courts, the same shall be forwarded to the, to the, the registry of this court with the individual reports. எழுபத்தாறு paragraph. Registry is directed to forward one copy each the, this judgment to all High Court at the earliest. seven. The registry shall notify this matter once again after seven months only after the purpose of reporting compliance of the direction issued by us referred to above. அப்படின்னு சொல்லிட்டு இந்த கேஸ் போட்டார்ல, சுவாதீனம் கொடுக்க சொல்லி எண்பதுலேருந்து போட்டு பெரியம்மாள் கேஸில் இந்த சொத்தை வந்து உடனடியாக போலீஸ் ஹெல்ப்போட சுவாதீனம் கொடுத்துடணும், வித் ரெண்டு மாதத்துக்குள்ளே கொடுத்துடணும்னு சொல்லி கொடுத்து இந்த கேஸில் தான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உச்சநீதிமன்றம் அருமையான தீர்ப்பு. பட்டையை கிளப்பிட்டாங்க. எல்லா சுப்ரீம் எல்லா கீழமை நீதிமன்றங்கள் எல்லாத்துக்கும் இந்த தீர்ப்பு காப்பியை எல்லா ஹைகோர்ட்டுக்கும் அனுப்பணும். அனுப்பிச்சு எல்லா ஹைகோர்ட்டும் இந்தியாவில் இருக்கிற எல்லா ஹைகோர்ட்டுக்கும் அனுப்பணும். அந்தந்த ஹைகோர்ட் அந்தந்த மாநிலத்திற்கு கீழமை நீதிமன்றங்கள் எல்லாத்துக்கும் ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஒரு நிர்வாக ரீதியான ஒரு உத்தரவோ அல்லது ஒரு சர்க்குலரோ அனுப்பணும். அனுப்பிச்சு எவ்வளோ கேஸ் ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் இந்த நிறைவேற்று மனு எத்தனை மனுக்கள் தாக்கலாகி நிலுவையில் இருக்குன்றத அந்த விஷயத்தை கலெக்ட் பண்ணி சுப்ரீம் கோர்ட்டில் ஃபைல் பண்ணணும். அது இல்லாமல் வேறு அவங்களுக்கு ஒரு உத்தரவை நீங்கள் போடணும். நாங்கள் கொடுத்த உத்தரவின் அடிப்படையில் ஹைகோர்ட்டு உத்தரவு போட்ட தேதியிலேருந்து ஹைகோர்ட்டுக்கிட்டேருந்து கடிதம் வந்த தேதியிலேருந்து ஆறு மாத காலத்துக்குள்ளே நிலு இது வரைக்கும் நிலுவையில் வருஷக்கணக்காக நிலுவையில் வச்சிருக்கிற அந்த நிறைவேற்று மனுக்கள் வழக்கில் எல்லாத்தையும் அந்தந்த நீதிபதி மாவட்ட கீழமை நீதிமன்றத்தில் இருக்கிற எல்லா நீதிபதியும் கண்டிப்பாக முடிச்சே ஆகணும். அப்படி முடிக்கலைன்னா அவங்க மேலே உயர்நீதிமன்றம் நடவடிக்கை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சைடில் பதில் சொல்லணும் அப்படின்னு போட்டுட்டு இந்த ஹைகோர்ட்லேருந்து இந்த கலெக்ட் பண்ண டேட்டாவை எல்லாத்தையும் இந்த ரிஜிஸ்ட்ரிக்கு அனுப்பு அனுப்பிட்டு எல்லா ஹைகோர்ட்டும் இதை நிறைவேற்றிருக்குதா இல்லையான்றதை இந்த தீர்ப்பு தேதியிலேருந்து ஏழு மாதத்துக்கு அப்புறம் இந்த தீர்ப்பை நிறைவேற்றின விவரத்தை எல்லா ஹைகோர்ட்டும் நிறைவேற்றின விவரத்தை எங்களுக்கு முன்னாடி வைக்கணும்னு சொல்லி உத்தரவு போட்டிருக்காங்க. இதுலேருந்து என்ன புரிஞ்சுக்கணும் நீங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எழுபத்தெட்டு பக்கம் இருக்குது இந்த தீர்ப்பு. உங்களுக்கு ஏதாவது கேஸு நீங்கள் ஒரு சொத்தில் தீர்ப்பு வாங்கியிருப்பீங்க, அந்த தேர்த்த தீர்ப்பை நிறைவேற்றுறதுக்காக சொத்தை சுவாதீனம் எடுக்கிறதுக்காக எந்த எப்படி போனால் போட்டுக்கலாம், ஐபி போட்டுக்கலாம், மூவபிள் ப்ராப்பர்ட்டி, அது அசையும் சொத்து அசையா சொத்து போட்டுருக்கலாம். இனிமேல் கீழமை நீதிமன்றங்கள் இந்தியாவில் இருக்கிற கீழமை நீதிமன்றங்கள் எதுவும் வாய்தா வாய்தான்னு ஒத்தி வைக்க முடியாது. இன்னொரு இன்னொரு விஷயம் சொல்கிறேன், அது மட்டும் இல்லை, இப்போ இபி பார் நிலத்தில் சுவாதி அட்டாச் பண்ணுறது, அட்டாச் பண்ணி சுவாதீனம் எடுத்துக்கிறது, அதே இல்லை இல்லை பைக்கை அட்டாச் பண்ணுறது, அதே மாதிரி ரெண்டு விஷயம் நிறைவேற்றுக்கு ரெண்டு மனு போடுவாங்க. ஒன்று வந்து இந்த மாதிரி சொத்தை அட்டாச் பண்ணி சுவாதீனம் நீங்கள் எடுத்துக்கலாம். இன்னொன்று அந்த சம்மந்தப்பட்ட நபரை கைது பண்ண சொல்லி சிறைக்கு அனுப்பிச்சிடலாம். நீங்கள் சிவில் அரெஸ்ட்னு சொல்லுவாங்க. அதுக்கு நீங்கள் பெட்டிஷன் போட்டிருந்தா கூட எந்த வழக்காக இருந்தாலும் சரி, ப்ராப்பர்ட்டி ஃபார் அட்டாச்மெண்ட்டு சுவாதீனத்துக்கு நீங்கள் பொசிஷன் போட்டிருந்தாலும் சரி, இல்லை அவரை சம்மந்தப்பட்ட நபர்கிட்ட அவர்கிட்ட சொத்து எதுவும் இல்லை, அவர் கைது பண்ணி சிறைக்கு நீங்கள் அனுப்புகிற மாதிரி இருந்தாலும் எல்லா வழக்கு இருந்தாலும் அப்போ அதில் என்ன பண்ணுவாங்க, கீழ்மை நீதிமன்றம் வந்து ஒரு வாரண்ட் அனுப்புவாங்க போலீஸுக்கு. கோர்ட்டு வந்து இவரை பிடிச்சிட்டு வான்னு சொல்லி போனால் கமிஷனருக்கோ இல்லை சூப்பரண்டா போலீஸ்க்கோ அந்த இன்ஸ்பெக்டருக்கோ எதுனா வாங்கி வச்சுட்டு எல்லா போலீஸ்காரரும் நிறைவேற்றாமல் தூங்குவாங்க. ஏன் வந்து நிறைவேற்றலை அப்படின்றத இந்த கோர்ட்டு எதுவும் கேட்காது. இப்போ இந்த உச்ச நீதிமன்ற தீர்ப்புப்படி எந்த வழக்காக இருந்தாலும் ஆறு மாதத்துக்குள்ளே முடிக்கணுன்ற கட்டாயம் எல்லா நீதிமன்றத்துக்கும் இருக்கிறதால கீழமை நீதிமன்றத்துக்கு கண்டிப்பாக அவனை பிடிச்சிட்டு வந்து ஜெயிலுக்கு அனுப்பிச்சே ஆகணும், இந்த கேஸை முடிச்சே ஆகணும், சுவாதீனம் உங்களுக்கு கொடுக்கணும்னா கொடுத்தே ஆகணும். அப்படி அவங்க முடி முடிக்கலை, இதையும் மீறி வச்சிட்டு இருக்காங்கன்னா இந்த இந்த உச்ச நீதிமன்ற தீர்ப்பை வச்சு மேற்கோள் காட்டி நீங்கள் சம்மந்தப்பட்ட நீதிபதி மேலே நீங்கள் உயர் நீதிமன்றத்துக்கு ஒரு புகார் அனுப்பலாம் நீங்கள். ஆனால் அதுக்கு முன்னாடி எல்லா ஹைகோர்ட்டும் இந்த உச்ச நீதிமன்ற தீர்ப்பை மேற்கோள் காட்டி அவங்களுக்கு ஒரு ஒரு சர்க்குலர் ஒன்று அனுப்பிச்சிருக்கணும். அந்த சர்க்குலர் அவங்களுக்கு வாங்கினதுல வாங்கினதுலேருந்து ஆறு மாத ஆறு மாதத்துக்குள்ளே அந்த கேஸை அவங்க முடிக்கலை, உங்கள் கேஸை இந்த உச்ச நீதிமன்ற தீர்ப்பை கொடுத்து இந்த சர்க்குலர் வந்து ஹைகோர்ட்லேருந்து போனோம் உங்களுக்கு ஆறு மாதத்துக்குள்ளே முடிக்கலை அப்படின்னா நீங்கள் ஹைகோர்ட்டுக்கு டேரெக்டாக கம்ப்ளைண்ட் எழுதலாம். அப்புறம் இன்னும் சுருக்கமான வழி ஒன்று இருக்குது. இந்த உச்ச நீதிமன்ற தீர்ப்புப்படி நீ என் வழக்கை ஏன் வந்து நீங்கள் ஆறு மாதத்துக்குள்ளே முடிக்கலன்னு ஒரு ஆர்டிஐ போடுங்க, வேலை முடிஞ்சிடும் உங்களுக்கு. இல்லை அப்படியும் பண்ணலையா, உச்ச நீதிமன்ற இந்த தீர்ப்பை வச்சு அந்த சம்மந்தப்பட்ட அந்த நீதிமன்றத்தின் மேலே ஹைகோர்ட்டில் கண்டெம்ட் எடுங்க, நீதிமன்றம் அவமதிப்பு வழக்கு எடுங்க, முடிஞ்சிடும், வேலையை முடிச்சிடும். நோட்டீஸ் கொடுத்தாலே வேலை முடிஞ்சிடும். ஒரு வக்கீலை வச்சு ஒரு கண்டெம்ட் நோட்டீஸ் ஜட்ஜிக்கு கொடுத்தீங்கனால இந்த மாதிரி நான் கண்டெம்ட் இனிஷியேட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு வக்கீலை வச்சு அந்த நீதிமன்றத்துக்கே நோட்டீஸ் கொடுத்தீங்கன்னா நீதிபதிக்கே நீங்கள் கொடுக்கலாம் டேரெக்டாக உங்கள் வக்கீலை வச்சு வேலையே முடிஞ்சிடும். உங்கள் உண்மையிலேயே ஒரு அற்புதமான ஆர்டரு. நாம் நினச்சா கூட ஒரு இந்தியாவில் இருக்கிற எல்லா கோர்ட்டுக்கும் உத்தரவு போட்டிருக்குது. இபி பெட்டிஷன் மேல் உங்களுக்கு எந்த கேஸ் இருந்தாலும் வருஷ கணக்கில் இருந்தாலும் இந்த தீர்ப்பை வச்சு நீங்கள் முடிச்சிக்கலாம். நான் சொன்ன வழிமுறையை பின்பற்றி முடிச்சிக்கலாம். இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், யூடியூப்பை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.